அது ஒரு படம் எடுக்கிறதே பெரிய விஷயங்கிற போது, அதை படம் எடுத்தவன்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கானுங்க, பிழைக்கலாமா? 3 படம் எடுக்கிறோம். அப்போ எங்கேருந்து பணம் வந்துச்சுன்னா இந்த 10 ரூபா அங்கே போய் சேர்ந்துருக்குது.
பராசக்தின்னு ஒன்று,
அப்புறம் அதாவது என்னது, அஞ்சாமை திராவிடர் உடைமை அப்படின்னு போட்டுட்டு வெளிநாடு தப்பிச்சு ஓடி போயிட்டான் அப்படின்னா, இந்த திராவிடத்துக்கும் இதுக்கும் பெரிய தொடர்பே தான் பார்த்துக்கோங்க.
இட்லி கடை.
ரத்தீஸு, விசாகன் இவங்களோட இதெல்லாம் வாக்குமூலம்லாம் கிடைச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உருட்டல் மிரட்டல்லாம் வரவே இல்லையா அவங்ககிட்ட இருந்து. வாயை திறக்க மாட்டேங்கிறாரு ஸ்டாலின், வாயை திறக்க மாட்டேங்கிறார் உதயநிதி, வாயை திறக்க மாட்டேங்கிற எந்த ஒரு அவங்க கீழே இருக்கிற அந்த கொத்தடிமை கூட்டம் எதுவுமே வாயை திறக்கவே மாட்டேங்குது. திருச்செந்தூரில் 2 பேர் செத்து போனாங்க, ராமேஸ்வரத்தில் செத்து போனான், பழனியில் ஒருத்தர் செத்து போனான், பக்தர்கள் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் செத்து போனாங்க. அவனை காப்பாற்ற வக்கில்லாத இந்த திமுக அரசு வந்து இப்படி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா படு கேவலமானது. அந்த மாணவி சொல்கிறாங்க, என்ன வந்து தெளிவாக சொல்கிறாங்க, அன்பில் மகேஷோட பிஏ கொண்டு காமிச்சாங்க, நான் அவரை கூட்டி கொடுக்க பார்த்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வேறு என்ன சொல்லணும்? ஒரு பெண் தான் வெக்கத்தை விட்டு வெளியே வந்து சொல்கிறா, அதை வச்சு உங்க நடவடிக்கை எடுக்க முடியாது. இந்த ஆட்சி வந்து அப்புறம் இது இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன? நடக்கிற கொலையை பூரா சிபிஐக்கு மாற்றம் பூரா திமுக தான் இருப்பாங்க. கொலைக்கு மாற்றம் திமுககாரன், கஞ்சா கடத்தி மாற்றம் திமுககாரன், மெத்தம்டேன் மாற்றம், போதை மாற்று இது பண்ணி கடத்தி மாற்றம் திமுககாரன். திடீர்னு என்னடா மனுஷலிக்காரெல்லாம் கொலை கொடுக்குறான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அவன் பையன் வந்து உயர் ரக கஞ்சா கடத்தி அவன் மாட்டினான். இந்த இன்னொரு பைத்தியம் ஒன்று சுற்றிட்டு இருக்கு நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு, நான் போயிட்டு அஸ்ஸாமில் போயிட்டு இது பண்ண போகிறேன் அப்படின்ட்டு உடனே தமிழ்நாட்டில் இங்கே ஒருத்தன் சீண்டலை, நீ அஸ்ஸாமில் போயிட்டு இவிஎம்க்கு எதிராக இது பண்ண போகலாம். என்னுடைய 13 வயசு பொண்ணை ஒருத்தன் கெடுத்துட்டான்னு போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் கொடுத்த அப்பா அம்மாவை ட்ரெஸ் எல்லாம் நிற்க வச்சு விசாரணை பண்ணி அவன் கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கிட்டு வர்றான். இதே அண்ணா நகரில் நடந்துச்சா இல்லையா?
தாமரை டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இந்து முன்னணியின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் திரு கராத்தே ஜெயசெல்வா அவர்கள். வணக்கம்.
டாஸ்மார்க் முறைகேடு வழக்கில் அமலாக்கத்துறை அதிரடியாக தமிழகத்தில் சோதனை நடத்தியிருந்தாங்க. டாஸ்மார்க் எம்டி விசாகன் அவர்களுக்கும் மீண்டும் இன்றைக்கு சம்மன் கொடுத்துருக்காங்க, விசாரணைக்கு ஆஜராக சொல்லி. இது இரண்டாவது முறையாக சம்மன். நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? ஊழலில் உதயநிதி அவர்களும் இதில் தொடர்பு இருக்குன்ற ஒரு செய்திகள்லாம் வருது.
முதல் முறையாக கருணாநிதி குடும்பத்தில் ஒருத்தர் மேலே வந்து ஒருத்தர் வீட்டுக்கே ரைடு போயிருக்காங்க. ஏன்னா நம்ம அதான் மூக்க கருணாநிதியின் மூன்றாவது மனைவிக்கு முதல் மனைவியான முதல் மனைவியின் மகன் மூக்கமுத்துவின் மகள் வழி பேரன் நினைக்கிறேன், மகள் பேரன், அவங்க வந்து இப்போ அவங்க வீட்டுக்கு ரைடு போயிருக்கு.
ஆகாஷ் பாஸ்கரன், முகம் கருணாநிதி சொந்தம்.
கருணாநிதி குடும்பம் சொந்தம் கிடையாது, கருணாநிதியோட வாரிசு.
ஓகே okay ஓகே.
அதாவது எப்படி சொல்கிறது, சட்டப்பூர்வ வாரிசுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த இணைவி துணைவி அப்படின்னு இல்லாமல் மனைவி அவங்களோட வீட்டில் முதல் முதல்ல ஒரு இது போயிருக்கு. ஏன்னா இது வரைக்கும் அப்படி ஒரு இது வந்ததே கிடையாது தமிழ்நாட்டில். திராவிட குடும்பத்தில் கால் வச்சதே கிடையாது. திராவிட திமுக தலைவர்கள் குடும்பத்தில் ஒரே முறை ஜெயலலிதா அரசுல அந்த தூக்கிட்டு பசங்களாம் கொள்றாங்களே கொள்றாங்களே ஒரு நாடகம் நடந்துச்சு. அந்த இதுக்கப்புறம் இப்போ தான் வந்து உள்ளே போயிருக்காங்க. இதோட விளைவுன்னு பார்த்திங்கன்னா, அந்த விசாகன் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நல்லா பேட்டி தெளிவாக கொடுத்து வச்சு, ஏற்கனவே அவர் வந்து தெளிவாக கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். வாக்குமூலம்லாம் கொடுத்துருக்காரு போல இருக்கு. எனக்கு எதுக்கும் சம்மந்தம் கிடையாது, அவங்க சொன்னாங்க நான் செஞ்சேன் அப்படின்ற மாதிரி. அந்த ரத்தீஸ்னு ஒருத்தர் வந்து மிரட்டின ஆடியோலாம் வெளியே வந்துட்டுருக்கு அப்படின்றாங்க. இதில் நிச்சயம் வந்து நம்ம தூ முதல்வர் வந்து மாட்டுவாருன்னு நினைக்கிறேன். இந்த முறை வந்து எப்படி அதாவது இதை விட கம்மியாக கொள்ளையடிச்சவன்லாம் உள்ளே போயிட்டு வந்துட்டான், அதிகமாக அடிச்சு ஏற்கனவே அவங்க அமைச்சர் நிதி அமைச்சர் சொல்லியிருந்தார் PTR Palanivel Thiagarajan வந்துட்டு இப்படி வந்து வருஷத்துக்கு 30,000 கோடி கொள்ளையடிக்கிறான், எங்கே போய் என்ன செய்ய போகிறாங்க தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக மாட்டிகிட்டு இருக்காங்க. ஏற்கனவே அந்த இவர் அந்த பட தயாரிப்பாளர் ஒருத்தர் அவங்க இதில் ஆகாஷ் பாஸ்கரன்,
ஆகாஷ் பாஸ்கரன் சார், அதான் மூக்கா முத்துவோட
அதான் அந்த கருணாநிதியோட பேரன் அப்படி கொள்ளு பேரன் இல்லை அப்படி சொல்லிட்டு போய்க்கலாம். இவங்க வந்து 3 படம் எடுக்கிறான். அதாவது ஒரு படம் எடுக்கிறதே பெரிய விஷயங்கிற போது, அதை படம் எடுத்தவன்லாம் படுத்து தூங்கிட்டு இருக்கானுங்க பழைக்கலாம். 3 படம் எடுக்கிறான். அப்போ எங்கேருந்து பணம் வந்துச்சுன்னா இந்த 10 ரூபா அங்கே போய் சேர்ந்துருக்குது.
பராசக்தின்னு ஒன்று,
அப்புறம் அதாவது என்னது அஞ்சாமை திராவிடர் உடைமை அப்படின்னு போட்டுட்டு வெளிநாடு தப்பிச்சு ஓடி போயிட்டான் அப்படின்னா, இந்த திராவிடத்துக்கும் இதுக்கும் பெரிய தொடர்பே இதுதான் பார்த்துக்கோங்க.
இட்லி கடை.
சொல்வது ஒன்று, செய்வதற்கு அதுக்கு எதிர்ப்பதமாக இருக்கும். எதிர்ச்சொல்லாக இருக்கிறது வந்து திராவிடம்னாலே திருட்டு தீமை அப்படின்னு சொல்லலாம், நல்ல விஷயம் கிடையாது அப்படின்ட்டு. ஏன்னா அஞ்சாமை திராவிடர் உடைமைன்னு சொல்லிட்டு லண்டனில் போய் பதுங்கிட்டு இருக்கான். அதை பற்றி இப்போ இருக்கிற இந்த இவர் எடப்பாடி சொன்ன மாதிரி டம்மி அப்பா வந்து வாய் திறக்கவே மாட்டேங்கிறாரு. சரி, அவர் தான் வாய் திறக்க மாட்டேங்கிறாருன்னா பால்டாயில் உதயநிதி வாய் திறக்க
கடந்த காலங்களில் தட்டிப்பார் தூக்கிப்பாருனாலாம் வீடியோ போட்டார், இதுக்கு சைலண்ட்டாக இருக்கார்.
அதான் சொல்கிறேன். இது என்னென்னா பயம் வந்துருச்சு. அந்த பயத்தோட வெளிப்பாடு பார்த்தீங்கன்னா இவனுங்க எப்பயுமே அப்படி தான். இந்த பயம் வரும்பொழுதெல்லாம் வந்து தமிழ் வந்து எங்களோட உயிர், இது வந்து திராவிடரோட இது அப்படின்னு சொல்லிட்டுலாம் வருவாங்க இவங்க. இந்த இது என்னென்னா மக்கள் வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்க. இதுக்கு முன்னாடி இருந்த மக்கள் வந்து ஏமாந்துட்டு இருந்தாங்க. இதெல்லாம் வந்து சும்மா அந்த இவர் அண்ணா காலத்தில் வந்துட்டு சொல்லுவாங்கன்னு சொல்லுவாங்க. நம்ம மாதமோ சித்திரை மணியோ, அதாவது ஒரு முறை மதுரை பொதுக்கூட்டத்துக்கு போகிறாராம். ஒரு நாள் புறம் காத்துட்ருக்காங்க. சாயங்காலம் 5:30 மணிக்கு வர்றவர் அடுத்த நாள் காலைல வர்றாரு. அடுத்த நாள் நைட்டு காலைல என்னமோ வர்றாரு. ரொம்ப சொல்கிறார், மாதமோ சித்திரை மணியோ பத்தரை மறவாமல் போடுங்கள் முத்திரை அப்படி சொல்லிட்டு போயிட்டாராங்க. இந்த 3 வார்த்தை சொல்கிறதுக்கு மக்கள் காத்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த கேடுகட்ட காலம் முடிஞ்சிருச்சு மக்கள்கிட்ட. இப்போ எல்லாம் விழிப்பாக இருக்காங்க, என்ன நடக்குது, என்ன செஞ்சிட்ருக்காங்க. இன்னைக்கு கூட தமிழ்நாடு முழுக்க போஸ்ட் விட்டுருக்காங்க, யார் எங்கே அந்த தம்பி, யார் அந்த தியாகி அப்படின்ட்டு. எனக்கு என்ன ரத்தீஷ் வந்து நல்லபடியாக வந்து சேரணும்னு ஆசையாக இருக்குது. நம்ம இவர் சாதிக் பச்சான்னு ஒருத்தர் இருந்தார், சேராத இடம் சேர்ந்தார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனைவி கூட ஒரு முறை அந்த இது தினத்தந்திலெல்லாம் பேப்பர்லாம் கொடுத்தாங்க, அந்த கண்ணீர் அஞ்சலி கொடுத்தாங்க, சேராத இடம் அப்படின்னு சொல்லிட்டு.
2G வழக்கில் இன்ன வரைக்கும் நியாயம் கேட்டுட்ருக்காங்க, கிடைக்கல.
இவர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய எதிர்பார்ப்பு இருக்குது மக்கள்கிட்டையும். அதனால் இந்த ED raid அப்படிங்கிறது வந்து நடந்தது உண்மை, கொள்ளையடிச்சது உண்மை. ஏன்னா அவங்க அமைச்சரே சொல்லியிருக்கார் கொள்ளையடிச்சாங்கன்ட்டு. நம்ம யாரும் போய் சொல்லலை, எதிர்கட்சிக்காரன் யாரும் சொல்லாங்க, அவர் கூட இருக்க அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் இன்றைக்கி வரைக்கும் என்ன யாரும் மதிக்கலை, தூக்கலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் இன்னும் புலம்பிட்டு தான் இருக்கார். எங்கள் தாத்தா யார், எங்கள் பாட்டன் யாருன்னு சொன்னவர் இன்றைக்கி வந்து புலம்பு போட்டுட்ருக்காங்க, என்ன கேட்காதீங்க அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ தவறு நடந்த உண்மை, அந்த தவறுக்கு வந்து தண்டனை கிடைப்பதும் உண்மை. ஏன்னா இது காங்கிரஸ் ஆட்சி கிடையாது, 2G மாதிரி அப்படி காணாமல் காற்றுல போகிறதுக்கு. இது கண்டிப்பாக பாஜக ஆட்சி. பாஜக ஆட்சின்னு தேசப்பற்றுள்ளவர்கள் ஆட்சி.
எந்த வழக்காக இருந்தாலும் நாங்கள் சந்திக்க தயாராக இருக்கோம்னு சொல்லியிருக்காங்கல்ல.
இப்போ யாரும் சொல்லவே இல்லையே, இதுக்கு முன்னாடி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த ரத்தீஸு விசாகன் இவங்களோட இதெல்லாம் வாக்குமூலம்லாம் கிடைச்சதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு உருட்டல் மிரட்டல்லாம் வரவே இல்லையே அவங்க கிட்ட. வாயை திறக்க மாட்டேங்கிறாரு ஸ்டாலின், வாயை திறக்க மாட்டேங்கிறார் உதயநிதி, வாயை திறக்க மாட்டேங்கிற, எந்த ஒரு அவங்க கீழே இருக்கிற அந்த கொத்தடிமை கூட்டம் எதுவுமே வாயை திறக்கவே மாட்டேங்குது.
முத்துசாமியெல்லாம் கண்டனம் தெரிவிச்சிருக்காருல்ல.
கண்டன் தெரியும், நீ சொன்ன மாதிரி தொட்டுப்பார், சீண்டிப்பார், தூக்கிப்பார் அப்படின்ற அந்த வார்த்தைலாம் வரவே இல்லையே.
இல்லை, வரல.
வீராவசங்கள் வரலாம், அடங்கி பொட்டிப்பம்மல் அடங்கி போய் கிடக்குறானுங்க. இது இப்பெல்லாம் வந்திருக்கணும் உங்களுக்கு. உன் வீட்டில் ஒருத்தன் கையை வச்சிருக்கான் வந்து நீ தப்பு பண்ண குவிச்சிருக்கணும்ல. அவங்க அதாவது இப்போ அமைச்சர் வீட்டில் செந்தில் பாலாஜி கொடுத்த முட்டு, பொன்முடி கொடுத்த முட்டு, ஆராசா கொடுத்த முட்டு, இவங்களுக்கு கொடுத்த முட்டெல்லாம் விட்டுட்டு அதோட இதோட அதிகமாக உள்ள போய் அடிச்சிருக்காங்க. வாயை திறக்க மாட்டேங்கிறீங்க, நீங்கள் கமுக்குமால உட்காந்துட்டீங்க. அதான் மக்களுக்கு பெரிய சந்தேகமாக இருக்குது. அப்போ அங்கே தப்பு நடந்தது உண்மை, தண்டனை உண்மையாக உறுதியாக கிடைக்குமா உங்களுக்கு?
அப்போ ED கோபாலபுரத்துக்கு போகிறது உறுதியாயிருச்சுன்றீங்க நீங்கள்.
கண்டிப்பாக போயிடுச்சு, போயிருச்சு.
ஓகே.
நம்ம போகிறது இல்லை, அவங்க வீட்டுக்கு போயிடுச்சு, அருண்டு போய் கிடக்குறாங்க அவங்க, என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் தமிழ்நாட்டுக்கு விடுதலை இருக்குது இந்த திராவிட தீய சக்திகள்கிட்ட இருந்து.
தமிழகத்தில் நடக்கக்கூடிய ஆட்சி தான் வந்து முருகருக்கே புகழ் சேர்த்துருக்குன்றத சேகர் பாபு பதிவு சொல்கிறார்ல. கடவுளே அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது மக்கள் என்ன சந்தோஷமாக தான் இருப்பாங்க.
கடவுளே சந்தோஷமாக. திருச்செந்தூரில் 2 பேர் செத்து போனாங்க, பழனியில் ஒருத்தன் செத்து போனான், ராமேஸ்வரத்தில் செத்து போனான். செத்து போன பூரா ஊரில் செத்து போகல, கோயிலில் செத்து போனான். கோயிலில் இவங்களுடைய நிர்வாக சீர்கேட்டினால் செத்து போனான்.
அப்புறம் எப்படி முருகர் இப்படி சந்தோஷமாக, கடவுள் எப்படி சந்தோஷமாக இருப்பார்?
சொல்கிறாரு, நாங்கள் ஆட்சியில் இருக்கிறதுனால கடவுள்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க.
அதுதான் சொல்கிறேன். இவங்க நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், திராவிடம்ன்றாலே பொய், புரட்டு. அதாவது இப்போ சொல்லுவாங்க இந்த ஊழலின் தந்தை அப்படின்னு இது ஃபாதர் ஆஃப் the corruption போட்டோம்னா கருணாநிதி பேர் வருன்ற மாதிரி திராவிடம் போட்டால் உருட்டு, இந்த பொய், பித்தலாட்டம் எல்லாத்துக்கும் சேர்த்து அகராதியில் ஒரு பேர் வைக்கலாம்னா அது வந்து திராவிடம்னு வைக்கலாம். ஏன்னா திருச்செந்தூரில் 2 பேர் செத்து போனாங்க, ராமேஸ்வரத்தில் செத்து போனான், பழனியில் ஒருத்தர் செத்து போனான், பக்தர்கள் கோயிலுக்கு வந்த பக்தர்கள் செத்து போனாங்க. அவனை காப்பாற்ற வக்கில்லாத இந்த திமுக அரசு வந்து இப்படி சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா படு கேவலமானது. அவர் வந்து ஃபஸ்ட்டு இந்து அறநிலையத்துறை அமைச்சரே கிடையாது, அல்லேலியா போகிற அமைச்சர் அவர். அவர் காய் வேஷ்டி கட்டி இங்கே நடிக்க விட்டுருக்காங்க. இந்த கே என் நேரு சொன்னார் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சொன்னாங்க, நெத்தியில் திருநீர் பூசி ஏமாத்திடும்ன்ட்டு. அந்த மாதிரி ஒரு காய் வேஷ்டி கட்டி உள்ள நடிக்க விட்டுருக்காங்க. இவர் நடிச்சுட்டு அலையிறார், அவங்க சொல்லி கொடுத்தே பேசிட்டு அலையிறாரு. இன்னொன்று சொல்கிறார், நம்ம சொல்ல இந்த படத்தை சொல்லும்போது அது பைத்தியம் என்ன வேணாலும் பேசிட்டு போகணும், நம்மள நம்பிட்டா இருக்க முடியும்
மாண்புமிகு அமைச்சரை போயிட்டு பைத்தியம் அது
இல்லையா? அவர் பைத்தியம் மாதிரி தானே பேசிகிட்டு இருக்காரு. இத்தனை பேர் செத்து போயிருக்காங்க, அப்புறம் வந்து முருகரும் சந்தோஷப்படுவார்னு சொன்னால் அப்போ பைத்தியம் தான் இப்படி பேசிட்டு அலையும்?
முருகர் மாநாடெல்லாம் நடத்தியிருக்காங்கல்ல,
முருகர் மாநாடு நடத்தி என்ன எத்தனை ஆயிரம் கொள்ளையடிச்சாங்க தான் நீங்கள் பிரச்சனை. நீங்கள் நடத்துறது அப்புறம் எதுக்காக நடத்துறீங்க? இந்த 2 நாளைக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு கிருஷ்ணகிரியில் ஒரு பாலம் தர தட்டி போயிடுச்சு அப்படின்றாங்க. திராவிட ஆட்சியில், திமுக ஆட்சியில் நடந்த கட்டின பாலம். அப்போ நீங்கள் செய்கிறது பூரா ஊழல், பண்ணுறது பூரா இவங்க ஆட்சி நடக்க பூரா கொள்ளை. இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கே தெரியும், இவரோட பாதுகாவலர் ஒருத்தர் சுட்டு குத்தி கொன்னாங்க. இந்த முதியோர்களுக்கு வந்து பாதுகாப்பே இல்லாமல் போயிட்டு இருக்குது. இன்றைக்கி நேற்று இன்னைக்கு தினமணியோட போட்டு வரிசையாக போட்டு வரானுங்க. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தப்போ எத்தனை முதியோர்கள் செத்து போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட்டு போட்டு கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்போ முதியோர்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத ஆட்சியாக. அரக்கோணத்தில் கதறல் இன்னைக்கு வரை கேட்டுட்டு இருக்கு. ஆனால் இந்த டம்மி அப்பாவுக்கு மட்டும் இன்னும் கேட்கவே இல்லை அந்த மாணவியோட கதறல். அந்த மாணவி சொல்கிறாங்க, என்ன வந்து தெளிவாக சொல்கிறாங்க, அன்பில் மகேஷோட பிஏ கொண்டு காமிச்சாங்க, நான் அவரை கூட்டி கொடுக்க பார்த்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட வேற என்ன சொல்லணும்? ஒரு பெண் தான் வெக்கத்தை விட்டு வெளியே வந்து சொல்கிறா, அதை வச்சு உங்க நடவடிக்கை எடுக்க முடியாது. இந்த ஆட்சி வந்து அப்புறம் இது இருந்தால் என்ன, இல்லைன்னா என்ன?
அங்கேயும் அந்த பொண்ணை தான் வந்து இவங்க திமுக காரங்கெல்லாம் ப்ளேம் பண்ணுறாங்க, இவ ஏன் போனா அப்படின்றது. அண்ணா யூனிவர்சிட்டி சம்பவத்துலேயும் இதே தான் சொன்னாங்க, இந்த சம்பவத்துலேயும் இதே தான் சொல்கிறாங்க.
அதான் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பெண்ணியம் பேசி இந்த மெழுகுவர்த்தி எடுத்துகிட்டு மணிப்பூர்லாம் போனாங்க கனிமொழி, பக்கத்தில் இருக்க அரக்கோணத்துக்கு போக மாட்டேங்கிறாங்க, அண்ணா இதில் அண்ணா யூனிவர்சிட்டிக்கு வரமாட்டேன்ட்டாங்க, இங்கே நடக்கிறதுக்கெலாம் வரமாட்டாங்க. இதே மணிப்பூரில் நடந்துச்சுன்னு இப்போ உடனே என்ன மெழுகுவர்த்தி எடுத்து கிளம்பியிருப்பாங்க, நான் மணிப்பூருக்கு போகிறேன் அப்படின்ட்டு. அவங்களோட பொதுக்கூட்டத்தில் இடுப்பை கிள்னானுங்க,
இன்றைக்கி அந்த பெண்மணி வந்து செய்தி நிறுவனத்தில் வந்து பேசுகிறாங்க, நான் புகார் கொடுத்து 6 நாள் ஆச்சு, இன்னும் எனக்கு எஃப்ஐஆர் சிஎஸ்ஆர் காப்பி கூட கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்றாங்க.
என்னை மிரட்டுறாங்க அப்படி சொல்கிறாங்க. அந்த இன்ஸ்பெக்டர் பேரை சொல்லி என்னை மிரட்டுறாங்க.
ஆமாம்,
இவர் ஜாபர் சாதிக் என் வீட்டுக்கு வந்து கேட்டு போனார், இன்னும் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கலன்றாரு, நான் எத்தனை முறை கொடுக்கணுன்றாங்க. அப்போ குற்றம், அதாவது இந்த இது சொல்லுவாங்க, சிதம்பரம் பல்கலைக்கழகத்தில் வந்து ஒரு மாணவர் வந்து கருணாநிதிக்கு வந்து டாக்டர் பட்டம், மருத்துவர் முனைவர் பட்டம் கொடுக்கும்போது கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னார். அவன் செத்து போயிட்டான். அந்த இதில் கழுதைக்கு மாலை போட்டு கருணாநிதிக்கும் போகிறதுக்கு மேலே கழுதை போட்டு கூட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு அவன் செத்து போயிட்டான்.
கழுதைக்கு மாலை போட்டு கூப்பிட்டு
அவங்க அப்பா வந்து சொன்னார், என் பையனே கிடையாதுன்ட்டு. அதே போல் ஒரு இதை மறுபடியும் கொண்டு வர பார்க்குறாங்க.
இல்லை, செத்து போயிட்டான்னு சொல்லாதீங்க, மர்மமான முறையில் இறந்து போனார்.
செத்து போனால், இறந்து போனால், கொன்னுட்டாங்க, படுகொலை செய்யப்பட்டோம், எது வேணாலும் சொல்லிட்டு போகலாங்க, எல்லாம் ஒன்று தானுங்க. நான் இவன் செஞ்சான்னு சொன்னான்னு தப்பு.
ஓகே
கருணாநிதி செஞ்சார், ஸ்டாலின் செஞ்சார், இல்லை அப்போ பிறக்காத சின்ன குழந்தை உதயநிதி பண்ணாருன்னு சொன்னால் தப்பு. நான் அப்படி சொல்லவே இல்லை. நீங்கள் அப்படி நினச்சிக்கிறீங்க?
ஓகே. இந்த பெண்மணிக்கு நீதி கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா, கிடைக்காதுன்னு நினைக்கிறீங்களா?
இந்த ஆட்சியில்
ஏன்னா பொள்ளாச்சிக்கே நாங்கள் வந்து நீதி வாங்கி கொடுத்துருக்கோம்னு சொல்லிட்டு
பொள்ளாச்சிக்கு அந்த அப்போ இருந்த முதல்வர் வந்து சிபிஐக்கு மாற்றினார். உனக்கு தைரியம் தான் நீ மாற்று, ஞானசேகரன் வழக்கத்தை சிபிஐக்கு மாற்று, இதை சிபிஐக்கு மாற்று, நடக்கிற கொலையை பூரா சிபிஐக்கு மாற்று, மாற்றம் பூரா திமுக தான் இருப்பாங்க. கொலைக்கு மாற்றம் திமுககாரன், கஞ்சா கடத்தி மாற்றம் திமுககாரன், மெத்தமெட்ரின் மாற்றம் போதை மாற்று இது பண்ணி கடத்தி மாற்றம் திமுககாரன். திடீர்னு என்னடா மனுஷலிக்காரெல்லாம் கொலை கொடுக்குறான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தா அவன் பையன் வந்து உயர கஞ்சா கடத்தி அவன் மாட்டினான். அமீரடா திடீர்னு கத்திட்டு இருக்கான்னு பார்த்தேன், திடீர்னு கத்துறான்னு பார்த்தேன். அவன் மெத்தமெட்ரின் வழக்கில் அவன் மாட்டுறான். இந்த மாதிரி கத்துற நாய்கள் பூரா ஏதாவது தப்பு பண்ணி தான் மாட்டிகிட்டு இருக்குதுங்க. தேவையில்லாமல் இந்த நாய்கள்லாம் ஏன் கத்திட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தாலே இதுங்க பூரா ஏதாவது தப்பு பண்ணிட்டு அந்த தப்பை மறைக்கிறது இங்கே வந்து கத்திட்டு இருக்குதுங்க. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த இது வீரலட்சுமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தமிழர் முன்னேற்ற படை அப்படின்னு வச்சுட்டாலே இது ஒன்று. இது வரைக்கும் அதுக்கு கூட ஒரு 4 பேருக்கு மேலே இல்லவே இல்லை. அன்றைக்கி நேற்று என்ன ஒரு வீடியோ பார்க்குறேன், அந்த ஒரு தனியார் கல்லூரி உரிமையாளரோட மனைவின்னு நினைக்கிறேன். அவங்க வந்து அமித்ஷாவோட ஃபோட்டோவில் இருக்காங்க. அது முக்கியமான தலைவர் பொறுப்பு, பாஜக மகளிரின் பொறுப்பில் இருக்காங்க அந்த அம்மா. அந்த அம்மா என்ன செய்யும், யாராவது வந்தாலும் கூட அரசியல்வாதிகளை பொறுத்து கூட ஃபோட்டோ எடுக்கிறது வழக்கம். ஃபோட்டோ எடுத்து இது சொல்லுது, அது எல்லாமே லூஸ் மாதிரி தான் பேசுவேன். நான் சேகர்பாபு சொன்னது சொன்னீங்க, இது அடுத்த லூஸ் மாதிரி பேசுது. இந்த அம்மா வந்து சம்பாதிச்ச பணத்தை பூரா இவங்க தான் இவங்ககிட்ட தான் கொடுத்து வச்சுருக்காங்க, இல்லை அவங்க தான் இவங்களுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பைத்தியங்கள் வந்து அதிகமாகிட்டே இருக்குது. எதனால திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கும் பொழுது கொள்ளைக்காரன் கொலைகாரன் இந்த மாதிரி பைத்தியங்கள், இந்த இன்னொரு பைத்தியம் ஒன்று சுற்றிட்டு இருக்கு நந்தினி அப்படின்னு சொல்லிட்டு, நான் போயிட்டு அஸ்ஸாமில் போயிட்டு இது பண்ண போகிறேன் அப்படின்னு ஒன்று தமிழ்நாட்டில் இங்கே ஒருத்தன் சீண்டலை, நீ அஸ்ஸாமில் போயிட்டு இவிஎம்க்கு எதிராக இது பண்ண போகலாம். அப்போ இந்த பைத்தியம் இங்கே சுற்றிட்டு இருக்குதுங்க. கூட ஏற்கனவே திமுக அதிமுக ஆட்சி இருந்த பைத்தியங்கள்லாம் காணாமல் போயிடுச்சு. கோவன் காணாமல் போயிட்டான், சூர்யா காணாமல் போயிட்டான், கார்த்திக் காணாமல் போயிட்டான்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட் ஆகிட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம், ஏன்னா எலெக்ஷன் வருது இல்லை, அடுத்தது அந்த இதுகளுக்கு வந்து போகிற எலும்பு துண்டு போயிட்டு இருக்கும்ல, அந்த எலும்பு துண்டு குலைச்சானே ஆகணும். அப்புறம் குலைக்கணும், அப்போ எலும்பு துண்டு கிடைக்காம போயிருமே.
தேசிய கல்விக் கொள்கை என்னும் மத யானை அப்படின்னு சொல்லிட்டு அன்பில் மகேஷ் அவர்கள் ஒரு புத்தகம் வெளியிட்டிருந்தார். அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ஸ்டாலின் பேசுகிறாரு. இது காவி நாடு கிடையாது, திராவிட நாடு அப்படின்ற மாதிரி பேசியிருக்காரு.
உண்மை ஸ்டாலின் சொன்னது 100க்கு 100 உண்மை. இது இப்போ இருக்கிறது திராவிட நாடு. நான் ஏற்கனவே சொன்னேன், கொலை, கொள்ளை, பெண்களுக்கு பாதுகாப்பின்மை, கஞ்சா கடத்து, கட்சி ஆளுங்கட்சிக்கு, அதாவது அரசியல் எவன் ஆட்சி செய்கிறானோ அவனே கஞ்சா கடத்துறான், எவன் ஆட்சி செய்கிறானோ அவனே பெண்களை கற்பழிக்கிறான், எவன் ஆட்சி செய்கிறானோ அவனே மெத்தமெட்டின் மாதிரி போதைப் பொருள் கடத்துறான், எவன் ஆட்சி செய்கிறானோ அவனே கொலை பண்ணுறான். இது திராவிட ஆட்சி. காவினா என்னது? தியாகம். நம்ம தேசிய கொடியிலே சொல்லுவாங்க, மேலே உள்ள அந்த காவி கலருக்கு என்ன அர்த்தம் சொல்லுவாங்க கேட்டிருக்கீங்களா நீங்கள்?
ஆமாம்,
என்ன சொல்லுவாங்க?
தியாகத்துக்கு
தியாகத்தின் இது. அப்போ இப்போ இருக்கிற திராவிட ஆட்சி, திமுக ஆட்சி வந்து தியாகத்துக்கு ஆட்சியே கிடையாது. அது ஒரு குடும்பம் கொள்ளையடிக்கிற ஆட்சி. ஒரு குடும்ப உறுப்பினர்கள் கொள்ளையடிச்சு, ஒரு குடும்ப உறுப்பினரை வந்து எப்படி சொல்றது, இந்த திருட்டு ரயிலேறி வந்த ஒருத்தர் வந்துட்டு இன்னைக்கு வந்து உலக பணக்காரர்கள் ஒருத்தராக மாறி இருக்கிறார் அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து திராவிட ஆட்சி சாட்சி. அப்போ இங்கே தியாகத்துக்கு இடமே கிடையாது, காவிக்கு இடமே கிடையாது. இப்போ இருக்கிற ஆட்சி கண்டிப்பாக வந்து திராவிட ஆட்சி தான், காவிக்கு எதிரான ஆட்சி. கண்டிப்பாக காவி ஆட்சி மலரும். மலரும் பொழுது இந்த கழிசடைகள்லாம் காணாமல் போகும், பெண்களுக்கு மரியாதை கிடைக்கும். கொலை பண்ணுறவன் கொலை பண்ணுறவன் ஓடி போயிடுவான். திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் கூலிப்படைகள் அதிகமாக இருக்குது.
நேற்றைய தினம் டிஜிபி சங்கர் ஜிவால் அவர்கள் கொடுத்த ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்தீங்களா நீங்கள்?
இல்லை, நான் இந்த இவங்க ப்ரெஸ்லாம் பார்க்குறதே கிடையாது.
என்ன சொல்லியிருக்காருனாக்க, தமிழகத்தில் கடந்த 3 ஆண்டுகளில் குற்ற எண்ணிக்கை வந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு.
என்னென்னா, நான் தான் நீங்கள் சொல்ல முன்னாடி நான் சொல்லிட்டேன், இவங்களுடைய அறிக்கையெல்லாம் பார்க்குறதே கிடையாது. எதனாலன்னா, அந்த கள்ளக்குறிச்சியில் வந்து கள்ளச்சாராயத்தை செத்தான், ஒரு 3 பேர் செத்துட்டான்.
அப்போ அரசாங்கம் சொல்கிறத நீங்கள் நம்ப மாட்டீங்க.
அதைத்தான் சொல்ல வரேன். கள்ளக்குறிச்சியில் ஒரு 3 பேர் கள்ளச்சாராயம் கூட செத்து போட்டான். உடனே கலெக்டர் வந்து அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியர் அறிக்கை கொடுக்குறாரு, அவங்க கள்ளச்சாராயத்தில் சாகலை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அந்த ஆம்புலன்ஸ் ஓட்டு வந்து இறக்கணும் பார்த்தீங்களா, அந்த பணத்தை இறக்கணும் கள்ளச்சாராயம் செத்தவன். அவன் சார் டிரைவரை கூப்பிட்டு போகிறான். ஏய் கள்ளச்சாரம் கலெக்டரே சொல்லிட்டார் இப்போ கள்ளச்சாராயத்தில் சாவலன்ட்டு. அந்த சாவுக்கு வந்தவன் 40 பேர் செத்து போனான், 20 பேர் செத்து போனானுங்க. அவன் செத்ததுக்கு காரணம் யார்? இவர் கொடுத்த அறிக்கை. ஒரு கட்சிக்காரன் கொடுக்க வேண்டிய அறிக்கை, அரசியல்வாதி கொடுக்க வேண்டிய அறிக்கை வந்து இன்றைக்கி அரசு அதிகாரிகள் கொடுத்துட்டு இருக்காங்க. எந்த தவறு நடந்தாலும் அதுக்கு வந்து முட்டு கொடுக்க வேண்டிய வந்து இவங்க என்ன நினச்சிருக்காங்க, இதில் ஆட்சி போகும்போது இவங்க கூட போய் பின்னாடி பைய எடுத்து பின்னாடியே போயிடுவாங்க போல இருக்குது. திராவிட முன்னேற்ற கோபாலபுரம் வீட்டுக்கு வந்து கக்கூசு அடைப்பெடுக்க போயிடுவாங்க போல, கையில் பைய எடுத்துக்கிட்டு. ஏன்னா நீங்கள் படித்து ஆட்சிக்கு வந்திருக்கீங்க, படித்து வந்து அதிகாரத்துக்கு வந்திருக்கீங்க, படித்து ஒரு நிர்வாக பொறுப்புக்கு வந்திருக்கீங்க. இந்த ஆட்சி மாறும், இந்த ஆட்சி இல்லாமல் போகும், இல்லை இருக்கலாம், தொடர்ந்து வரலாம். ஆனால் நீ உன்னுடைய படிப்புக்கு மரியாதை கொடுத்தாகணும். மக்களுக்கு வந்து நீ எதுக்கு வந்திருக்க, மக்களுக்கு சேவை செய்ய வந்திருக்க. இவங்க மறந்து போயிடுறாங்க. இவருக்கு கமிஷனர் ஆகட்டும் இல்லை கலெக்டர் ஆகட்டும், இந்த ஆட்சியில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து அரசியல்வாதியாக மாறிடுறாங்க. என்னமோ
இல்லை, டிஜிபி ஒன்றும் அவர் வந்து பொய் சொல்ல போகிறதில்ல, டேட்டா வச்சு தான் அவரும் பேச போகிறாரு.
ஏங்க கண்ணுக்கு தெரிஞ்சு பார்த்துட்டு இருக்கோம். டெய்லி ஒரு கொலை, ஒரு நாளைக்கு 3 கொலை, 4 தினமும் நடந்த கொலையெல்லாம், ஒரு வாரத்தை தினமும் நடந்த கொலையெல்லாம் பட்டியல் போட்டு பத்திரிகையில் வந்துட்டு இருந்துச்சு. செய்தித்தாள்கள் காரி துப்புது. அப்புறம் வேற என்ன வேணும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? கைப்புண்ணுக்கு எதுக்கு கண்ணாடி? நான் கையில் புண்ணு இருக்குன்ற நீங்கள் என்ன சொல்கிறீங்க? இவருக்கு கமிஷனர் வந்து இது காட்டுற, ஐஜி வந்து கண்ணாடி காட்டுறாரு, கண்ணாடியில் பாருன்றீங்க. நான் கையில் தான் புண்ணு இருக்குன்னு தெரியுது, நான் ஏன் கண்ணாடி மூலம் இங்கே பார்த்துட்டு இருக்கணும்? சாதாரண மனுஷனுக்கு தெரியுது. இந்த ஆட்சி வந்ததுக்கப்புறம் ரத்தாறு ஓடிட்டு இருக்குது, கொள்ளை நிறைய நடந்துட்டு இருக்குது, கொலை நடந்துட்டு இருக்குது, அரக்கோணத்துலேருந்து அழுகை குரல் கேட்டுட்டு இருக்குது, அண்ணா நகர் அழுகை குரல் இன்னும் இது கிடைக்க நீதி கிடைக்கவே இல்லை. இதோட பெரிய கொடுமை என்னன்னா, என்னுடைய 13 வயசு பொண்ணை ஒருத்தன் கெடுத்துட்டான்னு போய் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் கொடுத்து அப்பா அம்மாவை ட்ரெஸ் எல்லாம் நிற்க வச்சு விசாரணை பண்ணி அவன் கோர்ட்டில் போய் உத்தரவு வாங்கிட்டு வர்றான். இதே அண்ணா நகரில் நடந்துச்சா இல்லையா? அப்போ இதோட வேற என்ன கொடுமை வேணும்? அப்போ இந்த மாதிரி கொடூரர்கள் ஆட்சி வந்து கண்டிப்பாக திராவிடர் ஆட்சி.
கண்டிப்பாக காவி ஆட்சி மலரும். இது வந்து கண்டிப்பாக இவங்க ஆட்சியில் காவிக்கு நிச்சயம் இடம் கிடையாது. இங்கே தியாகத்துக்கு வந்து மரியாதையே கிடையாது.
உச்சநீதிமன்றம் இந்தியா ஒன்றும் சத்திரம் கிடையாது, வந்தவங்க போனவங்கெல்லாம் இங்கே இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கருத்து ஒன்று தெரிவிச்சிருந்தாங்க. திருமாவளவன் அவர் வந்து மனிதாபிமானற்ற செயல் அப்படின்ற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
அந்த தேச விரோத கருத்துக்கள், தேச துரோக கருத்துக்கள் வந்து பரப்புறதில், இந்த இந்து மதத்துக்கு இந்தியாவுக்கு விரோதமாக பேசுறதுல திருமாவளவன் நடிச்சுக்க ஆளே கிடையாது. இதெல்லாம் வந்து உள்ளே போக வேண்டிய பீஸுங்க. எப்படி வெளியே சுற்றிட்டு இருக்குன்னே தெரிய மாட்டேங்குது. வரும்பொழுது அவருடைய அலுவலகத்துக்கு முன்னாடி தான் வந்தேன். ரெண்டு பேர் பைக்கை நிப்பாட்ட விடுவாங்களா? வாசல், அவருடைய அலுவலக வாசலில் ரெண்டு பைக்கை நிப்பாட்ட விடுவானா?
அதை எப்படி விட்டுருவாங்க?
கேட்டால் வந்து எங்கே நான் வர்றது, ஏன்டா வாசலில் ரெண்டு பைக்கை விட மாட்டேங்க, நீ வந்து என் நாட்டில் அவனுக்கு தங்க வைக்கணுமா? உன் வாசலில், உன் வீட்டு வாசல்லையோ என்னுடைய இதில் இது கடை வாசல்லையோ இல்லை அலுவலக வாசல் நிப்பாட்டினா இருசக்கர வாகனத்தை நிப்பாட்ட விட மாட்டேங்கிற. நீ உள்ளே கூட்டு வந்து உள்ளே உட்கார வச்சு சோறு போட்டு சாப்பாடு, உன் சாப்பாடு பங்கு விட நீ கொடுப்பியா? அப்போ யாரை ஏமாட்ட இந்த நாடகம்? உன் வீட்டில் உனக்குன்னா வந்து வலிக்கும். எவனோ ஒருத்தன் திண்டு போட்டு இந்தியாவில், அதாவது என்ன, இவன் வீட்டில் வந்து உட்கார விட மாட்டான், இவனோட அலுவலகத்தில் உட்கார விட மாட்டான். நாட்டுக்கு நாசமாக போய்க்கலாம், நாடு நாசமாக போகட்டும். இங்கே வர்ற முஸ்லீம்கள் வந்து எவனா ஒருத்தன் இந்து மதத்துக்கு இந்தியா எவனா இங்கே வந்த முஸ்லீம்கள், இந்த அந்நிய நாட்டிலேருந்து வர்ற முஸ்லீம்கள் யாராவது ஒருத்தர் இந்திய தேசத்துக்கு விரோதம் இல்லாமல் செயல்படுறாங்களா? வர்றவன் பூரா இந்திய தேசத்துக்கு என்ன செய்ய, இப்போ இந்த காஷ்மீரில் கல்லடிச்சவன் பாதி பேர் வெளிநாட்டிலேருந்து வந்தவன், பாகிஸ்தான்லேருந்து வந்தவன். இன்றைக்கி கூட பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ஒரு 50 ஜேசிபி போயிட்டு 160 என்னமோ எவ்வளோ பல லட்சம் பல ஏக்கர் நிலத்தை வந்து 120 ஏக்கர்னு நினைக்கிறேன், நிலத்தை வந்து வங்கதேச முஸ்லீம்கள் ஆக்கிரமிச்சிருக்காங்கன்னு எடுத்துகிட்டு இருக்காங்க. அப்போ எத்தனை வருஷம் வீடு கட்டி இருக்காங்க இவங்க? இவங்களை நினைப்பு என்ன? திருமாவளவனு நம்ம இந்த மேற்கு வங்காளத்தில் இருக்க மம்தா பானர்ஜிவங்களும் என்னென்னா, இப்படி வர்றவங்களும் நம்ம சரின்னு சொன்னோம்னா அவனுக்கு ஓட்டு நம்மளுக்கு ஓட்டு போட்டுருவானுங்க அப்படின்ட்டு. இன்றைக்கி ஓட்டு போடுவானுங்க, நாளைக்கு அவனுங்க பெரியட்டான் ஒன்றே போடுவானுன்னு தெரிய மாட்டேங்குது இவங்களுக்கு.
சட்டத்தில் இடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார்ல, சட்டத்தை மேற்கோள் காட்டி தான் அவரும் பேசுகிறார்.
உச்ச நீதிமன்றம் சொல்லி வெளியே போட சத்திரம் கிடையாதுடா அப்படின்ட்டுச்சு. இந்த சட்டத்துக்கு மேலே உள்ள இவங்களா? இன்னொன்று, அந்த இதே உச்சநீதிமன்றம் இங்கே சொல்லிச்சு, நம்ம இந்த இது ஜனாதிபதி சொன்னாங்க, உச்சநீதிமன்ற சில கருத்துக்களை வந்து இது பண்ணி உடனே தமிழக நம்ம பஞ்சாயத்து முதல்வர் உடனே எடுத்து குரல் கொடுத்தாரு.
ஆமாம்.
எவ்வளோ கேவலம் அதெல்லாம். சட்டமன்றத்திலும் சட்டம் ஏற்றினதுக்கப்புறம் வந்து இவங்க தலையிடக்கூடாது அப்படின்னா, நாளைக்கு தமிழ்நாடு தனிநாடு அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் ஏற்றுறாங்க. ஆளுநர் வந்து அது வந்து ஒப்புதல் அளிக்க மாட்டேங்கிறாரு. இரண்டாவது முறை சட்டம் ஏற்றினா அது சட்டம் ஆக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஆசைப்படுறாங்க. அப்படி ஆகிட்டா இப்போ என்ன ஆகும்? தமிழ்நாடு என்ன ஆகும்? இந்தியா என்ன ஆகும்?
அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணும்?
நீதிமன்றம் அவன் நீதிமன்றம் வெளியே போடாம்பான். அப்போ ஒரு கேவலமான தன்னுடைய வயிற்றுக்காக, தன்னுடைய குடும்ப வளர்ச்சிக்காக தமிழக மக்களை பலி கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவை பலி கொடுக்க துணிந்து கொண்டிருக்கிறார்கள்.
மாநில சுயாட்சி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மாநில முதலமைச்சர்களையும் ஸ்டாலின் அவர்கள் சந்திக்க இருப்பதாக சொல்லிட்டு
ஏங்க உங்களுக்கு வேறு என்ன மாநில சுயாட்சியில் என்ன குறை வச்சுட்டாங்க உங்களுக்கு? பெட்ரோல் வந்து உங்கள் காசு தான் அதிகமாக இருக்குது. பெட்ரோல் விலையில் வந்து பெட்ரோலுக்கு வந்து அதிக வரி யாருக்கு போகுது? மாநில அரசுக்கு போகுது. கல்வி நிறுவனங்கள் தொடங்குறதுல உங்களுக்கு தான் இது இருக்குது. இன்னொன்று சொல்கிறாங்க வந்து கல்வியை வந்து எங்கிட்ட கொடுத்துரு எங்கிட்ட கொடுத்துரு அப்படின்றாங்க. இன்னும் என்னத்தை கொடுக்கணும்? நான் படிக்கும் பொழுது அரையாண்டு தேர்வு காலாண்டு தேர்வு லீவுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இதை தசராவை மையமாக வச்சு வரும். தசரா விடுமுறையோட காலாண்டு தேர்வு வரும். இப்போ என்ன ஆச்சு? தசரா முடிஞ்சவொடனே காலாண்டு தேர்வு வருது. ஏன்னா தசரா இப்போ அந்த தசராவோட காலாண்டு தேர்வு வருது. கோயிலுக்கு போகணுமா படிக்கணுமா அப்படின்னு குழந்தை படிக்க தான் செய்யணும், கோயிலுக்கு போயிடக்கூடாது அப்படின்ட்டு. பொங்கல் விடுமுறையோட இது வரும், அரையாண்டு தேர்வு விடுமுறை வரும்.
அந்த கல்விக் கொள்கை என்னும் மத யானை அந்த நிகழ்ச்சியில் அன்பில் மகேஷ் பேசுகிறாரு. நம்ம திராவிட மாடல் ஆட்சி வந்து படிங்க, டிகிரி வாங்குங்க இப்படி சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கு. ஆனால் அவங்க தேசிய கல்விக் கொள்கை வந்து காலையில் போயிட்டு விளக்கு ஏற்றுங்க, இதை தான் வந்து சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க, காலையில் விளக்கேற்றுனா விளக்கேற்றுங்கன்னு சொல்கிறது திராவிட மாடல், தேசிய மாடலாக இருக்கட்டும். வீட்டை தீ வச்சு கொளுத்துங்கிறது திராவிட மாடல் தான் வச்சுக்கணும். எத்தனை வீட்டை டாஸ்மாக்ன்ற தீ வச்சு எத்தனை வீட்டை கொளுத்திட்டு இருக்கானுங்க, எத்தனை வீட்டு வயிறு எரிஞ்சிக்கிட்டு இருக்குது. அப்போ இந்த மாடல் வந்து திராவிட மாடல். வீட்டில் விளக்கேற்றி தண்ணியெலாம் அடிக்காதப்பா, வீட்டில் வந்து இப்போ நல்லா படி, வீட்டில் பிள்ளைகளை படிக்க வை, வீட்டில் விளக்கேற்றி சாமி கும்பிடுங்கிறது தேசிய மாடல். இன்னொன்று இவங்க சொல்கிறாங்க, இந்த கல்விக் கொள்கை கல்விக் கொள்கைன்ட்டு மக்களை வந்து முட்டாளாக்கிட்டே இருக்கானுங்க. ஒரு ரொம்ப நாள் சொன்னேன், ஒரு குழந்தை இருக்குது, முதல் முதல்ல பள்ளிக்கூடத்துக்கு போகுது அந்த குழந்தை. அந்த குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்த குழந்தைய கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் விட்றோம். ப்ரீகேஜி இல்லை இந்த கேஜின்னு விட்றாங்க. விடும்போது A for apple, B for ball, C for cat அப்படின்றாங்க. ஏ ஃபார் ஆப்பிள்னா அந்த குழந்தைக்கு வந்து படிக்கிற நினப்பு வருமா, வீட்டில் இருக்கிற ஆப்பிள் நினப்பு வருமா? பி ஃபார் பால்னா விளாட்ற நினப்பு வருமா, படிக்கிற நினப்பு வருமா? சி ஃபார் கேட்னா பூனையை பார்க்கணும் ஆசை வருமா, படிக்கிற ஆசை வருமா? நான் இப்போ போன வாரம் +2 எக்ஸாம் ஒன்று இங்கிலீஷ் பாஸ் பண்ணி மறுபடியும் பாஸ் பண்ணி எழுதினேன். அதில் வருது டீ போடுவது எப்படி அப்படின்னு +2வில் மெயின் கொஸ்டின் அதான் பார்த்துக்கிட்டுங்க. நான் கொஸ்டின் கொண்டு வர நினச்சி மறந்துட்டேன். டீ வந்து எப்படி போடணும்னு +2 பசங்களுக்கு பாடம். நான் என் தங்கச்சி பொண்ணு சொல்லி கொடுத்தா
10th ஒரு கொஷின், கருணாநிதி பற்றி சிறுகுறிப்பு வரைகன்னு சொல்லிட்டு
சரி, அதாவது ஒரு காலத்தை சொல்லிட்டு போயிடலான்னு வச்சுக்கிடுங்களேன். எல்கேஜி போகும்போது ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்லி கொடுக்குறேன். +2 முடிச்சு நான் வெளியே ஸ்கூலை விட்டு வெளியே வரும்போது டீ போடு எப்படின்னு கற்றுக் கொடுக்குறான் எனக்கு. யார் சொல்லித்தர? வெளிநாட்டுக்காரன் ஒருத்தன் சொல்லித்தரான். அவன் சொன்ன மேற்கோள்களை போட்டு போடுறானுங்க. இது எழுதுனா 15 மார்க் அப்படின்னு, 12 மார்க் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் என்னப்பாப்பா இப்படி இருக்குன்னா, நாங்கள் இப்படி தான் படிச்சுட்டு இருக்கோம் அப்படின்ட்டு. அப்போ இந்த கல்விக் கொள்கை இந்த திராவிட கையில் இவங்க கையில் போய் சிக்கி சின்ன என்ன ஆயிருக்கு பார்த்துக்கிடுங்க. இதை விட ஒரு டீ போடுறது எப்படின்னு கற்றுக்கிட்டு நான் என்ன செய்ய போகிறேன்? சரி, என்னோடய படிப்பை வந்து ஏ ஃபார் ஆப்பிள்னு சொல்லி அங்கே கெடுத்த, இங்கே பன்னெண்டாம் படிக்கல வந்து டீ போடுறது எப்படின்னு கற்றுக்கிட்டா, ஒரு பள்ளிக்கூடம் இது ஒரு நிறுவனம் நடத்துவது எப்படி, சொந்தமாக சுயமாக உழைப்பது எப்படி, கைவினை கலைஞர் கைத்தொழில் கற்றுக்கிறது எப்படி அப்படின்னு கற்றுக்கிட்டு என் வாழ்க்கை உருப்படுமா? டீ போடுறது எப்படின்னு சொல்லிட்டு பள்ளிக்கூடத்து இப்போ நான் உருப்படுற
அதெல்லாம் குலத்தொழிலில் வந்துடும்.
எது கைத்தொழில்னு கற்றுக்கிட்டுனா குலத்தொழில்.
எவ்வளோ கேவலமான சிந்தையை மனசில் பதிச்சு வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
அதனால தானே விஸ்வகர்மா திட்டத்தையே வந்து இந்த அரசாங்கம் எதிர்த்துட்ருக்காங்க.
கைத்தொழில் இல்லை தமிழில் பழமொழி வந்து கைத்தொழில் ஒன்றை ஒரு கற்றுக்கொள், கவலைகள் உனக்கில்லை ஒத்துக்கொள். நீ எந்த இது இருந்தாலும் ஒரு கைத்தொழில் இருந்தால் எங்கேனாலும் போய் கற்றுக்கலாம், எங்கேனாலும் போய் பொழைச்சிக்கலாம். அதை கற்றுக்கிட்டா வந்து விஸ்வகர்மா வந்துடும். அதான் சொன்னேன், ஏதாவது அப்போ இது கள்ளச்சாராய கடை, சாராய கடை திறந்துட்டுருக்காங்க, பாஜக உள்ளே வந்துடும். இப்போ கள்ளச்சாராயம் செத்து போயிடும், பாஜக உள்ளே வந்துடும். இப்போ கஞ்சா வித்துட்டு இருக்கான் நம்ம கட்சிக்காரன், பாஜக உள்ளே வந்துடும். ஊர் மக்கள் போயிட்டு திமுக வந்து இப்படி வந்து கஞ்சா வித்துட்டு இருக்கான், பாஜக உள்ளே வந்துடும் பார்த்துக்கோ. அந்த பூச்சி இந்த பாஜக உள்ளே வந்துடும், தேசிய கொள்கை உள்ளே வந்து பூச்சாண்டி காட்டி பூச்சாண்டி காட்டி தமிழ்நாட்டை நாசமாக்கி இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற குழந்தையிலேருந்து எல்லாரையுமே வந்து குடிக்க அடிமையாக்கி வச்சுருக்காங்க. ஒரு 3 தலைமுறையை கெடுத்து வச்சிருக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகம், திராவிடம் என்ற வார்த்தைகள். அப்போ இதுலேருந்து மீட்டு எடுத்து மக்களை கொண்டு வர வேண்டிய பெரிய பங்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைய தலைமுறைக்கு இருக்குது, புதுசாக ஓட்டு போடுறவங்களுக்கு இருக்குது. இதுக்கு முன்னாடி ஓட்டு போட்டவங்க யோசிக்க வேண்டிய விஷயம் இது. நம்ம இப்படியே இருந்தோம்னா வருங்கால தலைமுறை உன் கழுத்தில் கழுத்து வச்சு மிதிக்கும், காலை கஞ்சா அடிச்சுட்டு அப்பங்கழுத்தில் காலை வச்சு மிதிக்கும். அப்போ தான் தெரியும் அவங்களுக்கு இதோட இது கஷ்டம் என்ன அப்படின்னு, நம்ம என்ன எங்கே தப்பு பண்ணுங்கிற அப்போ புரியும் அவங்களுக்கு.